விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாக இந்த வாரத்தில் எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவு இருக்குது. மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ வருமானம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இந்த வாரத்தில் நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, குறிப்பாக மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி நீங்கள் அஃபேரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகும். ஒருவேளை நீங்கள் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலங்களில் மறு வாரத்தில் நீங்கள் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் அந்தஸ்து புகழ் சுமாராக தான் இருக்கும். அடக்கி வாசிங்க. நீங்கள் குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனம். உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்வது மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை. உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? ஜாப் இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் பெரிய லெவலில் சர்வீஸில் இருக்கீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். ஒரு பக்கம் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வேலையில் ஹெல்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல, இது வரைக்கும் டிலே ஆகிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நல்ல ஒரு வேலையாட்கள் உங்களுக்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரம் அமைவார்கள். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பெரிய லெவலில் பிஸ்னஸில் ஏர்னிங் இல்லை, ஆனாலும் நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அல்லது உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணம் இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் தவணை முறையில் வருவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் இந்த வாரத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்க அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா சாதகமாக வருவதற்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 8ஆம் இடத்துல சூரியன் குரு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனம் செலுத்துங்க. நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்கனாலும் பரவாயில்லாமல் உங்களுக்கு உண்டு. எது எப்படி இருந்தாலும் யாருடைய பணத்தை நீங்கள் கையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் சிவ வழிபாடும், குறிப்பாக மும்மூர்த்திகளில் பிரம்மாவுடைய தரிசனமும் அல்லது வழிபாடும் ரொம்ப முக்கியம்.